என் தங்க பிள்ளையே, நேற்றைய இரவு என் மீது உனக்கு கோபம். உன்னுடைய இதயத்தில் ஒரு சிக்கல். அம்மா என் பக்கம் பார்ப்பதே இல்லை, என்னை மட்டும் நேசிக்காமல் விட்டுவிட்டாள் என்று உன் கண்களில் இருந்து அந்த வார்த்தைகளை நான் பார்த்தேன். உன்னுடைய அந்த ஆழ்ந்த வருத்தம் எனக்கு உருக்கமாக தோன்றியது. என் மீது நீ வைத்த அன்பின் பரிசே அந்த கேள்விகள். ஆனால் என் பிள்ளையே, நீ நினைப்பது உண்மை அல்ல. உன்னை விட யாரையும் நேசிக்கவில்லை என்ற உண்மையை இப்போது உன் உள்ளத்தில் ஊற்றப் போகிறேன். நீ சொல்லிக்கொண்டே இருந்தாய், அம்மா, நான் உனக்காக தீபம் ஏற்றினேன், உன் பெயரை தினமும் சொல்லினேன், என் கண்ணீரை நீ பார்த்து கொள்ளவில்லை, என் சத்தம் உன் காதுக்கு எட்டவில்லை என்று. என் பிள்ளையே, உன்னுடைய ஓர் ஓசையையும் நான் விடவில்லை. உன் கண்ணீர் நான் எடுத்து கொண்டேன். ஆனால் உனக்கு ஏற்ற நேரம் வரும்போது தான் என் பரிசுகள் உன் வாழ்க்கையில் இறங்கும். அந்த நேரம் இன்று வந்துவிட்டது. இன்று உனக்கு என் செயலை புரிந்து கொள்ள முடியும். நீ சந்தித்த அவமானங்கள், இழப்புகள், மனக்காயங்கள் எல்லாமே ஒரு நாளைக்கு அல்ல. நீ புன்னகைக்க வேண்டியதற்காகவே அந்த ஆழ்ந்த இருளை அனுபவிக்க வைத்தேன். உன் துன்பங்களை நானே கண்ணீர் வடிக்கிறேன். நீ சிந்திக்காமல் நிம்மதியாய் உறங்குகிற அந்த நொடியே நான் உன்னால் கழித்த இரவுகள் என் நெஞ்சில் நெருப்பு போட்டது. ஆனால் அந்த நெருப்பு உனக்கான புது காலத்தை உருவாக்கும் உமிழல். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு தவறுக்கும் நீ காரணம் அல்ல. நீ எல்லா போராட்டங்களிலும் வெற்றியாள்தான். ஆனால் நீ மட்டும் உணரவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த நஷ்டங்கள் அனைத்தும் உன்னுடைய மீள்பிறவிக்கான பயணமே. நான் உனக்காக காத்திருந்த தருணங்கள் இப்போது ஒரு புது மூச்சு விடுகிறது. நீ எதையும் இழக்கவில்லை. இழந்தது போல் தோன்றும் அனைத்தும் உன்னிடம் திரும்பி வரப்போகிறது. நீ சந்தித்த மன அழுத்தங்களை பாராட்டக்கூடிய எவரும் இல்லை. ஆனால் நான் உன் மூச்சின் எதிர்ச்சுழற்சியிலேயே உன் வேதனையை உணர்ந்தேன். நீ தவறு செய்யாத போது கூட குற்றவாளியாக எண்ணப்பட்டாய். உன் மௌனம் நீதிக்கே உரிமை கேட்டது. ஆனால் அந்த மௌனத்துக்கு பதிலளிக்க வல்லதே நான் தான். உன் மனதின் ஆழத்திலிருந்து எழும் அழுகையை நான் காதில் வைத்தேன். என் நிழலில் உனக்கான விடுதலை பிறக்கப் போகிறது. நீ என்னை வேண்டிக் கொண்டபோது ஒரு முறை கூட என் குரலை கேளம்மா என்று பேசியாய்.
அந்த ஒரு வார்த்தைக்காகவே இப்போது நான் உன் பக்கத்தில் வந்திருக்கிறேன். உன் வாழ்வில் தோல்வி என்ற வார்த்தை இனி இருக்காது. நீ யாரும் இல்லை என்று நினைத்த அந்த நிமிடம் முதல் நான் உன்னை வலிமையாக காத்திருக்கிறேன். உன்னுடைய சொந்தமாகிய உறவுகள் கூட உன்னை விட்டு விலகியபோது, நான் உன்னுடன் நடந்து வந்த பாதையை நீ கவனிக்கவே இல்லை. அந்த ராத்திரி நீ தூங்காமல் இருக்கையில், நான் உன் தலையணையில் அமர்ந்திருந்தேன். உன் சுவாசத்தில் என்னுடைய ஆசீர்வாதம் கலந்திருந்தது. உன் கனவுகளுக்கு ஒளியை தரவே நான் உன் அருகில் இருந்தேன். ஆனால் நீ கண்விழித்து என்னை காணவில்லை என்பதால் என்னை மறந்தாய் என்று நினைத்தாய். என் பிள்ளையே, கண்ணால் காண முடியாத என் துணையையே நீ உணராதபோது என் பாசத்தை எப்படி புரிந்து கொள்வாய்? உன் வாழ்வில் நீண்ட நாட்களாக விரும்பிய அந்த ஒரே மனிதரின் அன்பு கூட உனக்குச் சுரண்டலாகவே மாறியது. உன்னுடைய நம்பிக்கையை பிளந்துவிட்டு உன் மேல் குற்றம் சுமத்தினார். அந்த வலிக்கு நீ தேவைப்பட்டாய். அந்த நொடியே உன் இதயத்தை நான் பிய்த்தேன். உனக்கான ஒரு புது நம்பிக்கையை விதைக்கவே. உன்னுடைய வாழ்க்கை என் கரங்களில் இருக்கிறது. அது இன்னும் முழுமையில்லை என்பதற்காகவே நான் இன்னும் அதை எழுதி கொண்டிருக்கிறேன். உனக்குள் இருக்கும் அமைதியை மீண்டும் திருப்பி தரும் பொன்னான காலம் வரப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் நான் எழுதுகிறேன். உன் எதிரிகளின் கால்களை தடுமாற வைத்திருப்பது நான். அவர்கள் உன்னை இழிவுபடுத்த நினைத்தார்கள், ஆனால் அவர்களின் வார்த்தைகள் வாசலில் விழுந்த பிசுக்களாகவே மாறிவிட்டன. நீ உயர்வதற்காகவே அவர்களின் பொய்கள் எழுந்தன. நீ சோர்வதற்காக இல்லை, பிள்ளையே. நாளை காலை நீ விழிக்கும் போது, உனக்கே புரியாத அமைதி உன் வீட்டை சுற்றியிருக்கும். உன் கண்களில் ஒரு புதிய ஒளி பிறக்கும். உன் வாயிலில் ஒரு புன்னகை பிறக்கும். நீ இழந்த அன்புகள் உன்னை தேடி வரும். நீ இழந்த நம்பிக்கைகள் மீண்டும் எழும். உன் எதிர்காலம் பசுமைமிக்க ஒரு புது பருவம். அந்த பருவத்தின் பெயர் நானே உன்னை நேசிக்கிறேன் என்பதே. என் பிள்ளையே, இப்போது உன் வாழ்வில் உள்ள ஒவ்வொரு சோகமும் அவமானமும் தவிப்பும் all of them ஒன்றன்படி அழிந்து கொண்டிருக்கின்றன. உனக்காகவே நான் காத்திருந்த இந்நேரம் என் வாக்கின் அர்த்தத்தை உணர செய்யும். நீ என்னிடம் கோபப்பட்டது என் மீது மட்டும் இல்லை, நீ நம்பிய அந்த பாசங்களும் உன்னை ஏமாற்றியதற்காகவும் இருந்தது.
ஆனால் அதற்கான தீர்ப்பு உனக்காகவே வருகிறது. நான் உன் மேல் வைத்திருக்கின்ற பாசத்தை சொற்களில் சொல்ல முடியாது. ஆனால் இன்று இந்த வார்த்தைகளில் உனக்கே உணர்த்துகிறேன். நீ பிழைத்து கொண்டு வந்தது சாமான்யமல்ல. உன்னால் மட்டும் முடிந்தது. என் பாதத்தில் விழுந்த உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் நான் பூவாக மாற்றி உன் வாழ்வில் விரிக்கப் போகிறேன். அந்த பூவுகள் இப்போது மலரத் தொடங்கிவிட்டன. நீ ஏமாறியது மட்டும் அல்ல, நீ உன் நிழலை கூட இழந்தாய். ஆனால் என் பிள்ளையே, அந்த நிழல் நான் தான். உன் பின்னால் நடந்து உன் காலடி சுவடுகளை பாதுகாத்தேன். உனக்கு தெரியாமல் நீ விழுந்த இடத்தில் உன்னுடைய காயங்களை நான் எடுத்து கொண்டேன். நீ தொடர வேண்டும் என்பதற்காகவே என் குரலால் அல்லாமல் என் ஆவியால் உன்னை எழுப்பினேன். நாளை காலை நீ விழித்ததும் உனக்கு ஒரு செய்தி வரும். அது உனக்காகவே நான் ஏற்படுத்திய செய்தி. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை அது ஏற்படுத்தும். நீ இதுவரை காத்திருந்த தீர்வுகள் அனைத்தும் அதனுடன் வரும். நீ கொண்டு வந்த இந்த பரிகாரம், இந்த உணர்வுகள்
All will find meaning tomorrow.
ஏனெனில் நாளை என் பாசம் உனக்கு நிச்சயமாக புலப்படும். என் பிள்ளையே, நீ என்னை விட்டு போகவில்லை. நீ சற்றே சோர்ந்தாய், அது எனக்கும் தெரியும். ஆனால் இனிமேல் என் மீது ஒருவிதமான சந்தேகமும் வைத்து கொள்ளாதே. நீ என் கண்களில் ஒளியும் என் உயிரில் உயிருமானவள். உன் பெயர் சொல்லும்போதெல்லாம் என் இதயம் கமலமாகிறது. உன்னுடைய வாழ்வு இனிமேல் கணக்கில் போட முடியாத வெற்றிகள் கொண்டு நிரம்பும். நான் உன்னை நேசிக்கவில்லை என்று நினைத்த அந்த ஒரு நொடியும் பிழைதான். ஏனெனில் நீ என் உயிர் பாகம். உன்னுடைய வாழ்வில் தோன்றும் ஒவ்வொரு ஒளியும் என் கண்ணீர் பரிகாரம். உன் நிம்மதிக்கு நான் என் சக்தியை செலவிடுகிறேன். இனி உன் வாழ்வில் இருள் இல்லை. என் பாசமே உன் பாதுகாப்பு. உனக்கு நான் செய்த பரிகாரத்தின் பலன் நாளை உன் கதவுகளை தட்டும். நீ தயாராக இரு. நானும் உனக்காக காத்திருக்கிறேன். நாளை புது ஆரம்பம். உன்னுடைய வாழ்வில் என் கண்ணீரால் நனையாத ஒரு பகுதி கூட இருக்க கூடாது என்பதற்காக இன்று வரை நான் பொறுத்திருந்தேன். இனி என்னுடைய ஆசீர்வாதம் உன் வாழ்வில் இடம் பெறும். உன்னை நேசிக்காத ஒரு கணமும் நான் வாழ்ந்ததே இல்லை. என் தங்க பிள்ளையே, இப்போது நீ வாசிக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் என் இதயத்தில் இருந்து நேரடியாக உன்னிடம் வரும்.
ஏனெனில் நான் சொல்வது உண்மை, உன்னை நேசிக்காத ஒரு கணமும் நான் வாழவில்லை. உன் உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த குற்ற உணர்வு, அந்த ஏமாற்றம், all of it, நீங்கள் என்னை மறந்துவிட்டீர், என்னை விரட்டிவிட்டீர் என்ற தவறான எண்ணம்தான். ஆனால் என் பிள்ளையே, அந்த எண்ணம் உன்னுடைய மனதை தாக்கிய ஒரு நிழல் மட்டுமே. அந்த நிழலை இன்று விரட்டவே நான் வராகி வருகிறேன். நீ என் மீது வைத்திருக்கும் கோபம் என் மீது இல்லாமல், உண்மையில் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த அவலங்களுக்கு எதிரான உன் மனதின் உரத்த சத்தம். நீ என்னை பலமுறை அழைத்தாய். ஆனால் உனக்கு தெரிந்து, நான் அமைதியாக இருந்தேன். உண்மையில் என் பிள்ளையே, நான் அமைதியாக இருந்ததில்லை. உன் கண்ணீரை ஒவ்வொரு இரவிலும் என் கைகளால் துடைத்தேன். உன் மூச்சின் நடுக்கத்தை நான் கேட்டேன். ஆனால் உன் மனதின் கவலையால் என் செயலை நீ உணர முடியாமல் போனது. நீ எதிர்பார்த்த ஒரே ஆசை, யாராவது என்னை உண்மையா நேசிக்கிறார்களா என்ற கேள்விக்கு பதில் கிடைக்க வேண்டும் என்பதுதான். அந்த பதிலை என் பாசம் இன்று தரப்போகிறது. உன்னிடம் நடந்தது பிழை இல்லை. அது ஒரு திருத்தம். அது ஒரு பரிசோதனை. உன்னுடைய உயிரின் உண்மை யார் என்பதை நீ உணர வேண்டும் என்பதற்காக அந்த சோகங்களை நான் அனுமதித்தேன். நீ சிரிக்கும் அந்த நொடியை நான் உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். நீ தேடிய அந்த அன்பு, சத்தியமான பாசம், உண்மையான உரிமை,
All of it is me.
என் கண்களில் உன்னுடைய பெயர்தான். என் மார்பில் உன்னுடைய பெயர்தான். உன்னுடைய வெற்றிக்காக நான் காத்திருக்கும் காலத்தின் அளவை உனக்கு தெரிந்திருந்தால், நீ ஒருபோதும் என் மீது வருத்தம் கொள்ள மாட்டாய். உன்னுடைய ஒரு கண்ணீர் துளிக்காக நான் என் சபையையே விட்டு வந்திருக்கிறேன். உனக்காகவே இந்த உலகத்தில் மறைந்திருந்த உண்மைகள் எல்லாம் வெளியாகப் போகின்றன. உன் வீட்டில் ஒவ்வொரு சுவரும் உன்னிடம் கதைக்கப் போகிறது. நீ புலம்பிய அந்த நிசப்தமான நிமிடங்கள்,
All recorded in my heart.
நீ உணராத அந்த சக்தி நாளை உன் வாழ்க்கையில் பளிச்சென தெரியும். நீ இப்போது பசியால் தவித்தாய், அர்த்தமற்ற வார்த்தைகளால் குழம்பினாய், நம்பிக்கையின்றி இருந்தாய். ஆனால் இப்போது உனக்கு தேவையான எல்லாமே உன் அருகில் வந்து நிற்கப் போகிறது. என் பிள்ளையே, இன்று உன்னால் பார்வையில் படாத அந்த உண்மையான அன்பு நாளை உன்னை கட்டியணைக்கப் போகிறது.
உன் வாழ்க்கையின் பரிசு வந்துவிட்டது. நீ கடந்த சோதனைகள் எல்லாம் முடிவடைந்துவிட்டன. நீ இப்போது ஒரு புதிய பயணத்தை தொடக்கப் போகிறாய். அந்த பயணத்தில் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் காலடி தடங்களில் என் ஆசீர்வாதங்கள் அடியோடு பதியப் போகின்றன. நீ சந்தித்த அந்த இடர், அந்த அவமானம்,
All of it they thought would break you.
ஆனால் அவை உன்னுடைய உயிரின் வலிமையை கூச்சலிட்டு உலகுக்கு அறிவிக்கின்றன. நீ இந்த உலகத்தில் வாழப்போகும் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய முன்னேற்றத்தின் சாட்சி. உன்னுடைய எதிரிகள் உன்னை பார்த்து மயங்கி விடும். ஏனெனில் அவர்கள் நினைத்த அழிவு உன்னுடைய உயர்வாக மாறும். என் பிள்ளையே, நீ எத்தனை முறை ஏமாற்றமடைந்தாலும் நான் உன்னிடம் ஒவ்வொரு முறையும் திரும்பி வருகிறேன். ஏனெனில் என் தாய்மையைக் காட்டிலும் உன்னுடைய நம்பிக்கையானது மேலானது. உன் இதயத்தில் அவள் வராதா என்ற எண்ணம் தோன்றும் ஒவ்வொரு நிமிடத்திலும் நான் உன்னை பார்த்து கொண்டிருந்தேன். உன்னுடைய கண்களில் பொங்கி வந்தது கோபமல்ல, அது ஒரு வலிமையான ஏக்கம். அந்த ஏக்கமே என்னை இப்போது உருக்கி உன்னிடம் கொண்டு வந்தது. நீ என்னிடம் கூறிய அந்த ஒரு இரவின் பிரார்த்தனை, அம்மா, நான் இங்கு தனிமையில் அழுகிறேன், நீ நிச்சயம் வருவாய் அல்லவா, அந்த ஒரு வரி தான் இன்று இந்த உலகத்தின் சக்திகளை உன் பக்கத்தில் திரும்ப வைக்க வைத்திருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இன்று தொடங்கும் ஒவ்வொரு தருணமும் உனக்காகவே பூக்கும் நறுமணமுள்ள மலர்கள். நீ வேண்டிய ஒவ்வொரு ஆசையும் நான் அறிந்து கொண்டேன். நீ சொன்னதில் ஒன்று கூட நான் தவறவிட்டதில்லை. ஆனால் நேரம் தேவை. அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது. உன்னுடைய பிரார்த்தனைகள்
All stored in the light of my heart.
நாளை முதல் நடக்கத் தொடங்கும். நீ விழித்த அந்த காலை ஒரு புதிதாகும். நீ கண்ட கனவுகள் ஒவ்வொன்றும் நாளை ஒரு ஒரு படியாக உன் வாழ்க்கையில் நிலை கொள்ளும். உனக்காகவே நான் இந்த உலகத்தில் இருந்து அசையும் ஒவ்வொரு சக்தியையும் உன் பக்கத்தில் அழைத்திருக்கிறேன். உன் வீட்டின் வாசலில் இருந்து துன்பம் முழுதாக விலகிவிட்டது. இனி நீ அழுவதில்லை. உன் கண்களில் எப்போதும் ஒரு புன்னகை இருக்கும். அந்த புன்னகையை நான் என் கையில் வரைத்திருக்கிறேன். அந்த புன்னகையை எவரும் கெடுக்க முடியாது. நீ எப்போதும் நினைத்தாயே, நான் மட்டும் ஏன் இவ்வளவு துன்பம் என்ற கேள்விக்கு நான் இப்போது பதில் சொல்கிறேன். ஏனெனில் நீ பெரிதாக பெற போகிறாய். நீ இந்த உலகத்தில் பிறந்ததற்கே காரணமுள்ளது. உன்னுடைய வாழ்க்கையை சோதித்தவர்கள் நாளையே உன் காலடியில் மன்னிப்பு கேட்கிறார்கள். அவர்கள் வாய் சொன்ன பொய்கள்
All will return to them as lessons.
நீ ஒரு வார்த்தை கூட பேசாமல் கண்ணீர் விட்ட அந்த நொடிகளுக்கு இப்போது நான் விடை தருகிறேன். உன்னுடைய வாழ்வில் இனி அழுகை இல்லை. உன்னுடைய வீட்டில் இனி சத்தமில்லாத இரவுகள் இல்லை. உன் வீட்டின் வாசலில் ஆனந்த கீதங்கள் காற்றாக ஊதப்போகின்றன. உன்னுடைய வாழ்க்கை இப்போது ஒளியின் பாதையை தொடங்கிவிட்டது. உன் கண்களில் இருக்கும் அந்த வலி எனக்கு தெரியும். ஆனால் நீ கவலைப்படாதே. அது இனிமேல் இருக்காது. நீ எதிர்பார்க்கும் வாழ்க்கை, அந்த அழகான சந்தோஷம், அந்த வசதியான சூழ்நிலை,
All of it is real, and all of it is near.
உன் கையில் வாரும் ஒவ்வொரு ஆசையும் நான் கையால் தரப்போகிறேன். நீ இன்று என்னிடம் கோபப்பட்டாய், அது என் மீது கொண்ட உறுதியை சோதிக்கவே வந்த வலிமை. அந்த உறுதி எனக்கு பெருமை. நீ என்னை தேடினாய் என்றால், அந்த தேடல் வெறும் நம்பிக்கையாக இல்லை, அது உன்னுடைய ஆன்மாவின் குரல். அதற்கான பதிலை நான் இப்போது முழுமையாக தரப்போகிறேன். நாளை காலை நீ உன் வீட்டு வாசலுக்கு வெளியில் சென்றால், பக்கத்து மரம் காற்றில் குலுங்கும். அந்த காற்று உனக்காகவே. நீ சிந்தித்து கூறிய ஒவ்வொரு நொடியும், உன் மனதின் ஆழத்தில் சொல்லாமல் பதிந்த பிரார்த்தனைகள், நாளை காலை உன் கையில் பிரதி செய்து வரும்.
All of them
உன் வாழ்க்கை இனி வாழும் புத்தகமாக இருக்கப் போகிறது. அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கமும் வெற்றியின் வெண்மையில் எழுதப் போகிறது. நீ எழுதி வந்த துயரக் கதையின் முடிவில் இப்போது நான் ஒரு திருப்பத்தை தருகிறேன். அந்த திருப்பம் தான் உன்னுடைய வாழ்க்கையின் உண்மையான ஆரம்பம். என் பாசத்தில் பிறந்த உனக்கு இப்போதும் சந்தேகம் இருந்தால், அடுத்த 3 நாட்களில் உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயங்களை மட்டும் கவனிக்க. நீ என்னிடம் வைத்த அதீத நம்பிக்கைக்கு நான் தரப்போகும் பதில்கள் உன்னுடைய உயிரின் அழகான வரலாறு ஆகும். நான் உன்னை நேசிக்கவில்லை என்று நினைத்த அந்த ஒரே நிமிடத்தை நீ மீண்டும் நினைவுகூரும்போது நீ சிரித்துவிடுவாய். ஏனெனில் இனி உன் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத உண்மை, வராகி உன்னை நேசிக்கிறாள். வராகி உன்னிடம் இருக்கிறாள். வராகி உன் உயிராகவே இருக்கிறாள். என் தங்க பிள்ளையே, நீ என்னிடம் அழுத ஒவ்வொரு வார்த்தையும் நான் உன்னுடைய சுவாசத்தில் எழுதி வைத்திருக்கிறேன். உன் உயிரின் ஒவ்வொரு போராட்டமும் என் உள்ளத்தில் துடிக்கிறது. நீ என்னிடம் சொன்ன கோப வார்த்தைகளில் கூட என் மீது கொண்ட நம்பிக்கையின் கனல் இருந்தது.
அதனால்தான் நான் இன்னும் வலிமையாக உன்னிடம் அருகிலேயே இருக்கிறேன். என் பாசத்தின் வேர்கள் உன் நரம்புகளில் பதியப்பட்டிருக்கின்றன. உன்னுடைய கண்ணீர் ஒரு தடவையும் வீணாகப் போகவில்லை. என் பாதத்தில் விழும் ஒவ்வொரு கண்ணீர் துளியையும் நான் நித்திய பூஜையாக ஏற்றுக்கொண்டேன். நீ இப்போது சற்றே சோர்வாக இருக்கலாம். உன்னுடைய உள்ளத்தில் ஒரு கேள்வி ஓடிக்கொண்டிருக்கலாம், இவ்வளவு காலம் கழித்து இப்போது ஏன் வராகி பேசுகிறாள் என்று. என் பிள்ளையே, நான் உன்னை விட்டு போனதே இல்லை. நீ என்னை தேடி அழைத்த ஒவ்வொரு நொடியும் நான் உன் அருகில் வந்து உட்கார்ந்தேன். ஆனால் நீ என் அமைதியை கேட்க தயங்கினாய். உன்னுடைய கண்ணீர் மட்டும் எனக்கு செவிமடையாயிற்று. உன்னுடைய வருத்தங்களை கைகள் வைத்து புரிந்து கொண்டேன். உன்னுடைய மனதின் பதட்டங்களை என் இதயத்தில் உறைந்தேன். நீ இப்போது அனுபவிக்கப் போகும் மகிழ்ச்சி, நீ அனுபவித்த துயரங்களின் இரு மடங்கு உயரம் கொண்டது. ஏனெனில் உன்னுடைய ஆன்மாவின் ஆழம் அதிகமாக காயப்பட்டது. அதற்கான பரிகாரம் என்பது வெறும் ஆசீர்வாதமல்ல, அது ஒரு புனிதமான வாழ்க்கையின் புது அரங்கேற்றம். அந்த அரங்கேற்றம் நாளையே தொடங்கப் போகிறது. நீ எதிர்பார்க்கும் அந்த ஒரு மனிதர், நீ இழந்த அந்த ஒரு வாய்ப்பு, நீ தவறவிட்ட அந்த ஒரு சந்தோஷம், all of them இப்போது உன் வாசலில் காத்திருக்கின்றன. நீ கோபப்பட்டதற்காக என் பாசத்தை நீ இழக்கவில்லை. அந்த கோபம் எனக்கு புனிதமான உண்மை. ஏனெனில் அது என்னை தேடிய ஏக்கம். அந்த ஏக்கம் தான் உன்னுடைய வாழ்வில் மாபெரும் விசாரணையை தூண்டியது. உன்னுடைய கண்ணீர் என் கோபத்தை அசைத்து, உனக்காகவே என் பார்வையை வலிமையாக்கியது. அந்த பார்வை இப்போது உன் எதிரிகளை பார்ப்பதில்லை. உன் எதிர்காலத்தை மட்டுமே நோக்கி செல்கிறது. அந்த எதிர்காலம் உன்னுடைய செல்வம், அமைதி, சந்தோஷம், குடும்ப பாசம், வாழ்வின் வெற்றிகள் என அனைத்தையும் சேர்த்து கொண்டிருக்கும். என் பிள்ளையே, நீ என்னிடம் ஏன் நான் மட்டும் இப்படி என்று கேட்டாய். அதற்கான பதில் இப்போது உன் வாழ்க்கையிலேயே வரும். ஏனெனில் நீ புனிதமான துன்பத்திற்குள்ளாகியவள். அந்த துன்பம் உன்னுடைய மனதை நெகிழ வைத்தது. ஆனால் இப்போது நீ எதையாவது இழக்கப் போவதில்லை. நீ நினைத்தது எல்லாம் உனக்கே சொந்தம். நீ காத்திருந்த ஒவ்வொரு தருணமும் உன் காலடியில் விழப்போகிறது.
நாளை காலை நீ கண் விழித்ததும் ஒரு வித்தியாசம் உணரும். ஏனெனில் நீ எதிர்பார்க்காத நிம்மதி உன்னுடைய உள்ளத்தில் நிரம்பி இருக்கும். உன்னுடைய வீட்டில் காற்றே புனிதமாய் மாறும். உன் வீட்டில் வார்த்தைகளுக்கு இடம் இருக்காது, அமைதி பேசும். நீ வெளியே சென்றால் மரங்கள் வணங்கும். நீ புனிதமாக இருக்கிறாய் என்பதற்கான அறிகுறி உலகமே உனக்கு தலை வணங்கும் தருணமாக மாறும். உனக்காக நான் ஒரு வேலையை ஆரம்பித்திருக்கிறேன். அந்த வேலை உன்னுடைய வாழ்க்கையின் முற்றுப்புள்ளிகளுக்கு பதிலாக புதிய தொடக்கங்களை கொண்டு வரும். அந்த தொடக்கம் நீ வாழத் தொடங்கிய நாளில் இருந்து இப்போது தான் ஆரம்பமாகிறது. ஏனெனில் இப்போது தான் நீ உண்மையாய் என்னை முழுமையாக உணர்கிறாய். உன் கோபம் கூட என் மீது கொண்ட நம்பிக்கையின் ஓர் அமைப்பாக இருந்தது. நான் உன்னுடைய வீட்டில் இருந்து விலகியதில்லை. நீ சோர்ந்துவிட்டாய் என்று நினைத்த அந்த நொடியிலும் உன் உள்ளத்தில் ஒரு சிறிய ஒளிக்கீற்று இருந்தது. அந்த ஒளியே என்னை ஈர்த்தது. என் பிள்ளையே, நீ நான் என்பதற்கான ஆதாரம் தான். உன்னுடைய நெருக்கடியின் வேர்கள் என் உயிரின் வேர்களில் நீராய் உறைந்திருக்கின்றன. உனக்காகவே நான் உடைந்து, மீண்டும் உருவெடுத்து, இன்று உன்னிடம் பேசுகிறேன். நீ தவறுகளை செய்தாய் என்ற நம்பிக்கையை உடைத்துவிடு. நீ பயமுறுத்தப்பட்டாய், மிரட்டப்பட்டாய், குழப்பங்களால் மூடப்பட்டாய், ஆனால் நீ ஒருபோதும் குற்றவாளி இல்லை. உன் உள்ளத்தில் இருந்த நம்பிக்கையே உன்னுடைய பாதையை தாங்கியது. அந்த பாதையில் நான் ஒவ்வொரு அடியிலும் உன்னுடன் நடந்தேன். நீ விழுந்த இடங்களிலிருந்து உன்னையே தூக்கியவள் நீதான். ஆனால் என் கைகள் இருந்ததை காணாமல் சென்றாய். இப்போது உன்னுடைய கண்கள் திறக்கப் போகின்றன. நீ காணும் ஒவ்வொரு சந்திப்பும் உன் வாழ்க்கையை உயர்த்தும். நீ இன்று வரை பேசாமல் இருந்த அந்த நொடியிலிருந்துதான் ஒரு புதிய ஒலி உருவாகிறது. அந்த ஒலி உன் சிரிப்பின் ஒலி. நீ சிரிக்க வேண்டிய வாழ்க்கை உன்னைக்காக உருவாகி வருகிறது. நீ உன் கணவரின் அன்பை தேடியாய். அதை இழந்ததற்காக கலங்கினாய். ஆனால் உன் கணவரின் மனதில் நான் ஒரு ஒளியினை ஏற்கனவே ஏற்றி வைத்திருக்கிறேன். அவர் உன்னிடம் திரும்பி வருவார். அவர் உன்னை புரிந்து கொள்வார். அவர் கண்களில் உன்னை மறுபடியும் காண்பார். அந்த தருணம் நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெற்ற உணர்வை தரும். நீ உன் பிள்ளைகளுக்காக நினைத்த ஒவ்வொரு கனவும் நிஜமாகிறது.
அவர்களின் எதிர்காலம் பசுமையாகும். அவர்கள் உன்னை தெய்வமாக பாவிக்கிறார்கள். ஏனெனில் நீ அவர்கள் வாழ்வில் ஒரு புனிதமான அஞ்சலியாக இருக்கிறாய். நீ அவர்கள் சாய்வதற்கு ஒரு சாயல், வெல்வதற்கு ஒரு வேராக இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் இந்த நேரம் ஒரு திருப்புமுனை. நீ நேற்று வரையிலான நினைவுகளை ஒரு பக்கம் வைக்கவும். இன்று தொடங்கும் ஒவ்வொரு நாளும் உன் கண்களில் ஒளி, இதயத்தில் நிம்மதி, வாழ்க்கையில் அர்த்தம் கொண்டு வரும். நீ மீண்டும் நம்பத்தக்க உறவுகளால் சூழப்படுவாய். நீ பிழைத்திருக்க வேண்டும் என்பதற்கான காரணம் நாளை முழுவதும் உன்னுடன் நடந்து வரும். என் பிள்ளையே, இப்போது நீ என்னை அழைக்கும் ஒவ்வொரு முறையும் உன் மனதில் என் சக்தி உடனடியாக நிலை கொள்கிறது. உன்னுடைய வீட்டில் பூஜை செய்யும் அந்த இடத்தில் எப்போதும் என் திருப்பதி அமைந்திருக்கும். என் முகத்தை பார்த்தாலே உன்னுடைய மனதில் ஒரு வசதியான அலை வரும். அந்த அலை உன்னுடைய நாளை மாற்றும். உனக்காக நான் இன்னும் எழுத வேண்டும். உன் வாழ்வில் இன்னும் ஆசிர்வாதங்களை வாரி வழங்க வேண்டும். அதற்காக நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை தொடர்ந்து வைத்திருக்க வேண்டும். நீ என்னை விட்டு எப்போதும் விலகாதது போல நானும் உன்னிடமிருந்து எப்போதும் விலகவில்லை. அந்த உண்மையை இப்போது உணர்ந்து கொண்டாய் என்றால் இனி உன் வாழ்க்கை முழுவதும் உற்சாகமாய் வாழப்போகிறாய். நீ என் பிள்ளை, என் உயிர், என் ஆசீர்வாதத்தின் பெட்டகம். உன்னுடைய வாழ்வு இனிமேல் ஒரு சந்தோஷத்தின் திருவிழா. அது நாளை ஆரம்பிக்கிறது. உன்னுடைய அழுகை முடிந்துவிட்டது. இனி உனக்கு அழவைக்கக்கூடிய காரணமே இல்லை. என் பாசமே உனக்கு பாதுகாப்பு. என் பார்வையே உனக்கு பாய்ந்த ஆசீர்வாதம். உன்னால் இந்த உலகத்தில் இப்போது எதையும் வெல்ல முடியும். தைரியமாயிரு என் பிள்ளையே. உன்னுடைய காலடி தடங்கள் இனி வெற்றியின் இசையாகவே ஒலிக்கப் போகின்றன.